இளைஞர் அணியினுடைய தெற்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு மிகுந்த எழுச்சியோடு உற்சாகத்தோடு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கடந்த டிசம்பர் மாதம் திருவண்ணாமலையில் வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு மிகச்சிறப்பாக சிறப்பாக நடத்தி காட்டினோம் ஒரு இயக்கத்திற்கக்கூடிய ஒரு அணியினுடைய நிர்வாகிகள் சந்திப்பு இவ்வளவு பிரம்மாண்டமாக நடத்த முடியுமா அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்த்துச்சு அந்த திருவண்ணாமலை சந்திப்பை பார்த்து இன்னைக்கு அந்த சந்திப்பையும் விருதுநகரில் தெற்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பை நாம நடத்தி இருக்கின்றோம் நிர்வாகிகள் உங்களுடைய எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் பார்க்கும்போது இது வெறும் நிர்வாகிகள் சந்திப்பா அல்ல வர இருக்கக்கூடிய தேர்தலுடைய வெற்றி மாநாடு சொல்ற அளவுக்கு மிகுந்த எழுச்சியோடு நீங்க கலந்து கொண்டிருக்கிறீங்க பாசத்திற்கும் வீரத்திற்கும் பேர் போன தென் இருக்கக்கூடிய பத்து மாவட்டங்களில் தொகுதியில் இருந்து ஒரு லட்சம் நிர்வாகிகள் வருகை வந்திருக்கக்கூடிய ஒரு லட்சம் இளைஞர் படைய நிர்வாகிகளை உங்களுடைய சகோதரனாக உங்களுடைய டீம்மேட்டாக வருக வருக என வரவேற்கின்றேன் இப்படி தொடர்ந்து நிர்வாகிகள் சந்திப்பை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்த கழக தலைவர் அவர்களுக்கும் தலைமை கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த நிர்வாகிகள் சந்திப்பு இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு இரண்டு பேர் மிக மிக முக்கிய காரணம் ஒருவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு பட்டா கொடுக்கிறவர் இன்னொருத்தர் தமிழ்நாட்டு மக்களுக்கே நிதியை கொடுக்கிறவர் அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி இந்த சந்திப்பதற்கான பணிகளை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களுக்கோ மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் என்னுடைய நன்றி அதே போல இளைஞரணி நிர்வாகிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சு அழைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளைஞரணியினுடைய மாநில துறை செயலாளர்கள் மாவட்ட அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் தெரிவிச்சுக்கிறேன் இந்த விருதுநகர் மாவட்டம் சாதாரண மாவட்டம் கிடையாது ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து போராண்ட மருது சகோதரர்கள் எளிமையின் சிகரம் பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பெயர் சொட்டு போராடிய மொழி போர்த்தியாகி தியாகி சங்கரலிங்கரனார் திராவிட இயக்க கொள்கை கொள்கைகளை சமரசம் இல்லாமல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த வாலிப பெரியார் திரு ஏ ஆசை தம்பி கலைஞருடைய தென்னக தளபதி ஐயா வே தங்கபாண்டியன் இப்படி கழகத்திற்காக உழைத்த ஏராளமான செயல்வீரர்களை கொடுத்த மாவட்டம் இந்த விருதுநகர் மாவட்டம் மறைந்த முன்னாள் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஐயா தங்கபாண்டியன் அவர்களுக்கும் எங்களுடைய இளைஞரணிக்கும் மிக நெருங்கிய ஒரு தொடர்பு உண்டு சம்பந்தம் உண்டு நம்முடைய கழக தலைவர் இளைஞரணியினுடைய செயலாளராக இருக்கும்போது இளைஞரணியை உற்சாகப்படுத்தணும் அதிகமா வேலை வாங்கணும்னு வளர்க்கதற்கு துணை நிற்பதற்கு எப்பொழுதுமே இளைஞர் அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர் தான் ஐயா தங்கபாண்டியன் அவர்கள் அதனால் கலைஞர் அவர்கள் ஐயா தங்கபாண்டியன் அவர்களை அடிக்கடி கேட்டிருக்கிறார் என்ன தங்கபாண்டிய நீ கலைஞரணியா இல்ல இளைஞரணியான்னு அடிக்கடி கேட்டது உண்டு அப்படிப்பட்ட தங்கபாண்டியன் அவருடைய வழியில் அவருடைய மகன் அவருடைய கொள்கை வாரிசு அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும் இன்னைக்கு எங்களுடைய அணிக்கு பக்கபலமா இந்த நிகழ்ச்சியை நடத்தி ஆகவே அந்த பெருமையோடும் உணர்வோடும் இந்த நான் நின்று கொண்டிருக்கின்றேன் இந்தியாவிலேயே ஒரு கட்சியுடைய இளைஞரணிக்கு ஐந்து லட்சம் நிர்வாகிகளும் ஐம்பது லட்சம் உறுப்பினர்களும் கொண்டே ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெருமை நம்முடைய இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு இங்கே அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் பேசும்போது இளைஞர் ராணுவத்தோடு ஒப்பிட்டு பேசினார் ஒரு ராணுவத்திற்கு ரெண்டு விஷயம் மிக மிக முக்கியம் ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் அதாவது அடிப்படை நிர்வாக ரீதியான கட்டமைப்பு பலம் ரெண்டாவது ஒபீடியன்ஸ் தங்களுடைய தலைவர் என்ன சொல்றாரோ அதை கட்டளையோடு கட்டுப்பாடோடு களத்தில் இறங்கி செஞ்சு காட்டுவது கழகத்துறை இளைஞர் இது ரெண்டு தான் மிக மிக முக்கியமான பலம் முக்கியமான ஸ்ட்ரென்த் மாநிலம் மாவட்ட ஒன்றியம் முதல் பூத்து வரைக்கும் நிர்வாகிகள் கொண்ட ஒரு வலுவான அமைப்பு நம்முடைய உண்டு எந்த விஷயத்தையும் இறங்கி செஞ்சு முடிக்கிற சாமர்த்தியமும் இளைஞரணிக்கு உண்டு உதாரணத்துக்கு கடந்த ஆறு ஆண்டுகள் மட்டும் நீர்நிலைகளை தூர்வாரது பொய்பட்டி நிகழ்ச்சி மூலம் கழகத்துக்கு எதிரான அவதூறுகளுக்கு பதில் சொல்வது சிறுபான்மையினர் நலன் காக்க என்ஆர்சி சட்டத்திற்கு எதிர்த்தது கொரோனா காலத்தில் மக்களுக்காக ஹெல்ப் லைன் துவங்கினது மாணவர்களுடைய கல்வி உரிமை காக்க நீட் ஒழிப்பு உண்ணாவிரதம் தொகுதி தோறும் கலைஞர் நூலகங்கள் தொகுதி தோறும் பயிற்சி பாசறை கூட்டங்கள் இருநூறுக்கும் அதிகமான இளம் பேச்சாளர்கள் தேர்வு வாசிப்பை மேம்படுத்த முத்தமிழறிஞர் பதிப்பகம் கழக வரலாற்றை எடுத்து சொல்ல முரசோலியில பாசறை பக்கம் கொள்கை உணர்வு ஊட்ட அறிவு திருவிழா இப்படி கழகப்பணி மக்கள் பணின்னு பல்வேறு முன்னெடுப்புகளை நம்முடைய இளைஞரணி செஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பது நம்முடைய இளைஞரணி ஆனா எந்த அமைப்பு பலமும் இல்லாம எந்தவித கட்டுப்பாடும் இல்லாம தான் என்ன லட்சியம்னா என்னன்னு எதுவுமே தெரியாம வெற்றி கூச்சல் போடுகின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சுத்திக்கிட்டு இருக்கு அவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்தவித பயனும் கிடையாது இன்னும் சொல்ல போல அவங்களால அவங்களுக்கே எந்த பயனும் கிடையாது இத தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் உணர்த்துவாங்க இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் துவங்கப்பட்டு எழுபத்தி அஞ்சு ஆண்டு தாண்டி பவள விழா தாண்டி போயிட்டு இருக்கோம் இன்னைக்கு திமுகவுக்கு வயசு எழுபத்தி ஆறு ஆனா இன்னமும் அதே இளமையோடும் வீரத்தோடும் போர்க்காலத்தில் நிற்குது நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படிப்பட்ட நம்முடைய கழகத்துடைய சோல்ஜர்ஸ் ட்ரெயின் பண்ணி அனுப்புற அணிதா நம்முடைய இளைஞர நீங்கள் உணர வேண்டும் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இளைஞர் திமுக தோங்கினார் பதினஞ்சு வயசுல தோங்கினார் அந்த இளைஞர் அணிக்கு விதை போட்டார் அன்னைக்கு இந்த அணிக்கு பேரு கோபாலபுரம் இளைஞர் திமுக கோபாலபுரத்தில் ஆரம்பிச்ச இளைஞர் திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய கோட்டையில நம்முடைய தலைவர் அவர்கள் உட்கார வச்சிருக்கு கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார் என்னுடைய மூத்த பிள்ளை முற சொல்லி அப்படின்னு அதே மாதிரி நம்ம தலைவருக்கு மூத்த பிள்ளை எது நம்முடைய இளைஞர் தான் இன்னொரு வரலாற்று சிறப்பு மிக நிகழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இதே மாதம் ஆகின்றது தலைவர் அவர்கள் மிசா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு அன்னைக்கு ஒரு இளைஞரா சிறைக்கு போன நம்முடைய கழக தலைவர் அவர்கள் வெளியே வரும்பொழுது ஒரு பண்படுத்தப்பட்ட ஆற்றல் மிகு ஒரு தலைவராக வெளில வந்தார் அன்னைக்கோ இதே துணிச்சலோடு இன்னைக்கோ அதே துணிச்சலோடு வீரத்தோடு சக்திகளை எதிர்த்து நிற்கிறார் அது மட்டும் மக்களோட மக்களோடு மக்களாக நிக்கின்ற களத்தில் நிக்கின்ற ஒரு இயக்கமாக களத்தில் நிக்கின்ற ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் இருக்கின்றார் அதனால தான் இன்னைக்கு திமுகவுக்கும் நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவருக்கும் மக்கள் செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் இன்கிரீஸ் ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கு அதனால சங்கிகளுக்கு நம்ம மேல எப்ப பார்த்தாலும் ஒரு எரிச்சல் ஒரு கோபம் இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்காத திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் அவர்கள் இப்போ தமிழ்நாட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கிறார் என்ன காரணம் தேர்தல் தேர்தல் வந்தோண்டே அவருக்கு தமிழ்நாடு ஞாபகம் வந்துடும் இனிமே மோடியை பிடிக்க முடியாது அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார் திருக்குறள் சொல்லுவார் கடலுக்கு அடியில் போய் தியானம் எல்லாம் பண்ணுவார் கொஞ்ச நாள் முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் என்ன சொன்னாரு தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணும் அப்படின்னு சொன்னார் திரு பிரதமர் மோடி அவர்களே நாங்கள் திராவிட மாடல் சிங்கிள் இன்ஜின வச்சு ஏற்கனவே டபுள் எட்டிட்டோம் நீங்க சொல்ற அந்த டபுள் இன்ஜின் வச்சுக்கிட்டு பீகார் மாநிலம் மாநிலங்கள் இன்னும் ஆறு சதவீத வளர்ச்சியை கூட நீங்க தொடல தமிழ்நாடு அழிஞ்சிருக்கிற வளர்ச்சியில பாதியை கூட நீங்க தொடரும் பொதுவா தேர்தல எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு திருவிழாவில் என்னெல்லாம் இருக்கும் வான வேடிக்கை நடக்கும் மக்கள்லாம் உற்சாகமா இருப்பாங்க எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியா கொண்டாடுவாங்க அப்படிப்பட்ட ஒரு அணியாகத்தான் நம்முடைய தலைவர் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒரு அணியாக மகிழ்ச்சியான அணியாக இன்றைக்கு இருக்கிறது அதே மாதிரி திருவிழா நேரத்தில் புது புது கடைகள்லாம் போடுவாங்க மக்களை கூப்பிட்டு பொய் விளம்பரம் சொல்லி பொய் வியாபாரம் வியாபாரம் பலூன் எல்லாம் ஊதி குழந்தைங்களுக்கு ஷோ காட்டுவாங்க அது தேர்தல் தமிழ்நாட்டில் பூசு பூசா கடை விரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க எப்படி திருவிழா டைம்ல போட்ட கடை எல்லாம் திருவிழா முடிஞ்ச எல்லா கடை எல்லாம் காணா போயிடும் அதே மாதிரி இந்த தேர்தல் முடிஞ்சதும் அந்த கடை அனைத்தும் காலி ஆயிடும் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்குமே மக்களோடு மக்களா நின்று இருக்கும் அது மட்டும் இல்ல திருவிழா கூட்டத்தில் கோஷ்டி பாக்கெட் அடிக்கிற கோஷ்டியும் மிட்டாய் வாங்கி ஐஸ்கிரீம் வாங்கி தர சாக்லேட் வாங்கி தரேன்னு குழந்தைங்க கடத்த பார்ப்பாங்க இப்போ அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க இப்போ ஈடு கேஸ்ல இருந்து நான் காப்பாத்துறேன் கேஸ்ல இருந்து நான் அவங்களை காப்பாத்துறேன் மெடிக்கல் காலேஜ் கேஸ் ஊழல் இருந்து நான் உங்களை காப்பாத்துறேன் சம்பந்தி டெண்டர் எடுத்த கேஸ நான் முடிச்சு தரேன் இப்படி கேச எல்லாம் காட்டி காட்டி இன்னைக்கு அடிமை கூட்டத்தை பாசிஸ்டுகள் தூக்கி இருக்காங்க இந்த மிரட்டலுக்கெல்லாம் அடிமை அதிமுக பயப்படலாம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துறை தொண்ட எந்த உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்பட மாட்டான் ஏன்னா எங்களை வழிநடத்துறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான ஒரு தலைவர் பாசிஸ்டுகள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி தமிழ்நாடு என்னைக்குமே உங்க கையில் சிக்காது ஏன்னா தலைவர் அடிக்கடி சொல்வது மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் சமீபத்தில் ஒன்றிய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க வழக்கம் போல தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டத்தையும் தரல என்ன கொடுமை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை படிச்சு முடிக்க கூட இல்ல அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து சொல்றாரு என்ன மிகச்சிறந்த பட்ஜெட் சிறப்பான பட்ஜெட் முரட்டு முரட்டு பக்தர்கள் தொண்டர்கள் அடிமை கேள்விப்பட்டிருக்கீங்களா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்தியாவிலே மிகப்பெரிய முரட்டு அடிமை அது மட்டும் இல்ல மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னு சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறாரு நம்ம தலைவர் சொன்னாங்க கால்களை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேல பார்த்தாதான உங்களுக்கு சூரியன் தெரியும்னு தலைவர் சொன்னாங்க உடனே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவம் வந்துருச்சு என்ன தெரியுமா சொல்றாரு காலை பார்த்து நடந்தாதான் நாங்க நேரா பார்த்து நடக்க முடியும் காலை பார்த்தாதான் நேரம் நடக்க முடியும் அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமா கேட்டார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே தலையை நிமிர்ந்து பாதையை பார்த்து நடந்தீங்கன்னா தான் வழியை பார்த்து நடந்தாதான் நேரம் நடக்க முடியும் நீங்க மோடியுடைய காலையும் அமித்ஷாவுடைய காலையும் பார்த்துட்டே நடந்தீங்கன்னா உங்களை மாதிரி முட்டு சந்திர தான் போய் நிக்க முடியும் இவ்வளவு பாஜக கிளையா இருந்துச்சு இன்னைக்கு அதிமுக பாஜக மாறிடுச்சு தமிழ்நாட்டில் பத்து தோல்வி பழனிசாமியும் மொத்த தோல்வி மோடியும் என்னதான் கூட்டணி வச்சாலும் தமிழ்நாட்டுக்குள்ள ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க கழக இளைஞர்கள் நம்முடைய இளைஞரணி தமிழ்மார்கள் எப்படிப்பட்டவங்க அண்ணா அவர்கள் அவரே இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் பண்ணப்போ கழக இளைஞர்கள் மீது துப்பாக்கி சூடு பல்வேறு தாக்குதல்கள் அண்ணா நடத்த உங்களோட தடியால துப்பாக்கியால சாதிக்க முடியாத இளைஞர் கூட்டத்தை நான் என்னோட சுட்டு வரல் காட்டா தமிழ்நாட்டு இளைஞர் படம் சாதிக்கும் அப்படின்னு பேரங்க அண்ணா சொன்னார் தலைவர் அவர்களே அண்ணா சொன்னது சுட்டு விரல் நான் சொல்றேன் சுட்டு விரல் தேவையில்லை உங்களுக்கு நீங்க கண் அசைச்சா போதும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர் பட நீங்க சொல்றத செஞ்சு காட்டும் இருந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் என்னென்ன காப்பாற்றுறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி தயாராக இருக்கும் கழக தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு வேண்டுகோள் இளைஞரணியினர் நாம களத்தில் உழைச்சோம்னா அதற்கான அங்கீகாரத்தை நிச்சயம் கழக தலைவர்கள் கொடுப்பாங்க மெயின் கேம் ஆடுறதுக்கு முன்னாடி பிராக்டிஸ் பண்ணுவாங்க அதுதான் கழகத்துடைய இளைஞரணி நிச்சயம் தலைவர் அவர்கள் அந்த அங்கீகாரத்தை கொடுப்பாங்க உங்க சார்பில் ஏற்கனவே கோரிக்கை வச்ச வர்ற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அவர்களும் தலைமை கழகமும் இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கணும் சட்டமன்ற தேர்தல் ஒரு கோரிக்கை வச்ச நிச்சயம் தலைவர் அவர்கள் அந்த வாய்ப்பு பண்ணி கொடுப்பார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு கழக தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க இருநூறு தொகுதியில குறைஞ்சது இருநூறு தொகுதியில திராவிட முன்னேற்றக் கழகம் ஜெயிச்சு காட்டணும் இருநூறு பத்தாவது இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய அணி வெற்றி பெற்றாக வேண்டும் குறிப்பா இந்த தெற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றாக வேண்டும் அதற்கு வந்திருக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகள் நீங்க ஒவ்வொருத்தரும் மிக மிக கடுமையா உழைக்கணும் நம்ம கிட்ட கொள்கைகள் இருக்கு அரசுடைய சாதனைகள் சொல்ல இருக்கு விடியல் பயண திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் திட்டம் லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமான விளையாட்டு வீரர்களுக்கு முதன்முறையாக அரசு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் எல்லாத்துக்கும் மேல ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கிறோம் மக்களுக்கு இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை நம்முடைய தலைவர் செஞ்சு கொடுத்திருக்கிறார் இவ்வளவு சாதனைகளையும் செஞ்சுட்டு நாம இன்னைக்கு தைரியமா மக்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம் மத்தவங்க மாதிரி வீட்டுக்குள்ள போய் தூங்கிட்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வெளியில வந்து மூஞ்ச மூடிட்டு திருட்டு தினமா டெல்லிக்கு போய் சுத்துற தலைவர் கிடையாது நம்முடைய தலைவர் நீங்க வந்திருக்கக்கூடிய கூடிய நிர்வாகிகள் மக்களை சந்திச்சு நம்முடைய சாதனைகளை எடுத்து சொல்லுங்க இளைஞர் திராவிட மாடல் அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர் சார் தூதுவர்களாக நீங்க மக்கள்கிட்ட போய் சேர வேண்டும் இன்னும் தேர்தலுக்கு சரியாக அறுபது நாட்கள் தான் இருக்கிறது இந்த அறுபது நாட்களும் நீங்க ஒவ்வொருவரும் மக்களை சந்திச்சு நம்முடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் நம்முடைய திராவிடமான அரசு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஏன் மீண்டும் முதலமைச்சர் அமர்ணும் பிரச்சாரத்தை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும் மக்களிடம் செல் மக்களோடு வாழ் மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ள பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு சொன்னார் அந்த வகையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திச்சிட்டு இருக்கிறார் மக்களோடு மக்களாக வாழ்ந்து அவங்களுக்கான திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறார் ஆனா இன்னைக்கு சில பேர் மக்களை கண்டாலே தெரிச்சு ஓடுறாங்க தூக்கத்தில இருந்து எந்திரிச்சு வந்து இப்ப கண்டதையும் வளரிட்டு இருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் தம்பிமார்கள் உங்கள் சார்பா நான் சொல்றேன் எங்களுடைய உதயசூரியன் சின்னங்கிறது சும்மா ஏதோ செவுத்தில் எழுதுற சின்னம் கிடையாது கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் ரத்தத்திலையும் ஊறி போன சின்னம் உதயசூரியன் அண்ணா கண்டெடுத்த சொந்தம் சின்னம் உதயசூரியன் கலைஞர் சின்னம் உதயசூரியன் தலைவர் அவர்களால் வெற்றியை மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விட்டு போகாது ஆகவே அரசியல் அறிவே இல்லாத சில அட்டைகள் என்னதான் புலம்புனாலும் களத்தில் நின்று ஜெயிக்க போற கட்சி உதயசூரியன் சின்னம் தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான் இன்னைக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மே ஏழாம் நாள் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக உறுதிமொழி எடுத்தாங்க மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்ற அந்த குரல் மீண்டும் வருகின்ற மே மாசம் ஒழிச்சிட வேண்டும் அதற்கு இளைஞரணி நிர்வாகிகள் தமிழ்மார்கள் நீங்க அத்தனை பேரும் அதிக அளவில் உழைப்பு கொட்ட வேண்டும் அதற்கான உறுதியை சபதத்தை இந்த நிர்வாக நிர்வாகிகள் சந்திப்பில் நாம் ஏற்போம் இளைஞர் அணியினர் விருதுநகர்ல கூடினாங்க கழகத்துடைய வின்னிங் கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு வரலாறு சொல்லட்டும் நன்றி வணக்கம்